ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
යම් කිසි කෙනෙක් කියනවා නම් අපි හොරා කෑවා කියලා අපි අභියෝග කරනවා. ලෝකේ ඕනෑම අධිකරණයකට යන්න අපි අපේ නිර්දෝෂීභාවය ඔප්පු කරන්න සූදානම් කියන එකත් අපි අයට කියනවා.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ராஜபக்ஷ அரசாங்கம் குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிக்க தயாரென பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொட்டிகாவத்தை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි ආවට ගියාට පාරවල් හැදුවේ නෑ. අපි ආවට ගියාට මහල් නිවාස හැදුවේ නෑ. අපි ආවට ගියාට ආයෝජකයෝ ගෙනාවේ නෑ. අපිට සැලැස්මක් සහ දැක්මක් තිබ්බ මගේ ආදරණීය අම්මේ තාත්තේ මේ රට ගොඩනගන්න.
நாம் ஏனோ தானோ என்று வீதிகளை அமைக்கவில்லை. அதே போன்று குடியிருப்புகளையும் நிர்மாணிக்கவில்லை. முதலீட்டாளர்களும் கொண்டு வரப்படவில்லை. இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான திட்டமும் தொலைநோக்கு பார்வையும் எங்களிடம் இருந்தது. செய்யப்படும் ஒவ்வொரு முதலீட்டிற்கும் நாங்கள் பொறுப்பு. வாங்கிய ஒவ்வொரு கடனும் இந்த பூமிக்கு ஒரு மதிப்பை கொடுத்திருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் பெறப்பட்ட அனைத்து கடன்களுக்கும் நாமே பொறுப்பு. திருடிவிட்டோம் என்று யாராவது சொன்னால் உலகில் எந்த நீதிமன்றத்துக்கும் சென்று நிரபராதி என்பதை நிரூபிக்க தயார் என சவால் விடுக்கின்றோம். போராட்டத்திற்கு பிறகு இந்த தேர்தலை எதிர்கொள்ள பயப்படுகின்றோமா என்று சமீபத்தில் எங்களிடம் கேட்கப்பட்டது. எங்கள் கைகளில் ரத்தம் இல்லை, எந்த தவறும் செய்யப்படவில்லை. எங்களை பற்றி வேறு விதமான புரிதல் இருக்கலாம். ஆனால் மக்கள் முன் வந்து வாக்கு கேட்கும் வலிமை எம்மிடம் உள்ளது. அதைத்தான் நான் சொல்கின்றேன். நான் சவாலை விரும்புகின்றேன். இந்த நாட்டை கட்டியெழுப்புவது மற்றும் உங்கள் குழந்தைகளை பாதுகாப்பது போன்ற சவாலையும் நான் விரும்புகின்றேன். அந்த சவாலை நான் வெல்வேன் என அவர் தெரிவித்தார்.
මේ රට ගොඩනගලා ඔබේ දරුවාගේ අනාගතය සුරක්ෂිත කරන අභියෝගයටත් මං ආදරය කරනවා. ඒ අභියෝගයත් මම ජයග්‍රහණය කරනවා.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.